மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு புதன்கிழமை மாலை சரியாக ஐந்து பத்தொன்பது மணிக்கு இடம்பெயர்ந்தார் குரு பகவான். குரு பகவான் யார், அவர் என்ன செய்வார், அவரால் கிடைக்கும் நன்மை தீமைகள் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவருள் இருந்தால்தான் திருவருளை பெற முடியும். குரு பகவான் கொடுத்தால் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பார் என்று நம்மூரில் சொல்வதுண்டு. அப்பேற்பட்ட குரு பகவான் புதன்கிழமை மாலை சரியாக ஐந்து பத்தொன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடம்பெயர்ந்தார். இந்த குரு பெயர்ச்சி இந்த ஆண்டின் மிக முக்கியமான ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. கல்வியும் ஞானமும் நிறைந்த குருவாக மதிக்கப்படும் வியாழன் கிரகம் குரு என்றே அழைக்கப்படுகிறது. நவ கிரகங்களில் கல்வி, திருமணம், புத்திசாலித்தனம், குழந்தை பாக்கியம், பணம், செல்வ செழிப்பு ஆகியவற்றுக்கான கிரகமாக உள்ளார் குரு பகவான். குருவின் பார்வை பெறும் ராசிகள் பூரண பலன்களை பெறும் என்பது ஐதீகம். மேலும் ஒருவர் சுப பலன்களை பெற வேண்டுமெனில் குருவின் நல்லருள் அவசியம். ஜாதகத்தில் ஒருவருக்கு குருவின் அமைப்பு சாதகமாக இருந்துவிட்டால் அவரின் வாழ்க்கையில் சிறப்பான பகுதிகள் அதிகமாக இருக்கும். குருவின் கோள் சாரத்தின் போது அதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட அளவு குறைவாகவோ அல்லது அதிகமான பலன்களோ கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மிக பெரிய கிரகமாக திகழும் குரு உயர்ந்த குணநலன்கள், நேர்மை, நம்பிக்கை மற்றும் விருப்பத்தையும் குறிக்கிறார். ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும் குரு பகவான் தற்போது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார். இதையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. குறிப்பாக நவகிரகங்களில் குருவிற்கான ஸ்தலமாக போற்றப்படக்கூடிய உலக புகழ்பெற்ற திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடியில் அருள்பாலித்து வரும் ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலில் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
குரு பெயர்ச்சியை ஒட்டி குரு பரிகார ஸ்தலமான தஞ்சை மாவட்டம் திட்டை வசிஷ்டவர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக குரு பகவானுக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி, கரும்புச்சாறு உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு குரு தரிசனம் பெற்றனர். மேலும் திட்டை வசிஷ்டேவர் ஆலயத்தில் சிறப்பம்சமாக குரு பகவான் ராஜகுருவாக நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இதேபோன்று தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் குரு பெயர்ச்சியை ஒட்டி சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர்.